Vijay விஜயகாந்தோட அதிக அரசியல் பலம் கொண்டவர், ஆனால் லீடர்ஷிப் குவாலிட்டியை காட்டலை. ஸோ எனக்கு அந்த டவுட் இருந்தனால தான் நான் அந்த விஜய்க்கு எதிரான விமர்சனங்களை நான் வச்சுட்டு இருந்தேன். இன்னைக்கு அந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு vijay தரப்பு வந்து இரநூற்றி பத்து நாள் போட்டுக்கிட மாட்டாங்கங்கிற ஒரு எண்ண ஓட்டம் ஸ்டாலின் மனதில் வந்துட்டு, seeman மனதில் வந்துட்டு, edappadi பழனிசாமி மனசில் ரொம்ப ஒரு உறுதியாக குடிகொண்டுட்டு. அதனால இப்போ இன்னைக்கு விஜய்க்கு ஆனஸ்ட் எனிமியாக seeman இருக்கிறார். அந்த சனியனையும் இந்த சனியனையும் தூக்கி போட்டுக்கிட்டு சட்டையாக போட்டுட்டு நீ சனியை வாரன்னு ஓப்பனாக vijay வந்து சனியனே திட்டிட்டு போயிடுறாரு. விஜய்கிட்ட இருந்து நாலு ஓட்டை, விஜய்க்கு அபிமானிகள் ஓட்டை தான் எடுக்கணும்லாம் எதுவும் அவர் ஒன்றும் இதுவரை முயற்சி பண்ணலை. ஆனால் edappadi பழனிசாமி என்ன பண்ணுறாருன்னா, ஒரு ஆறு ஏழு நாளாக தவெகவினர் வந்து Edappadi க்கு மீட்டிங்கு வராங்க. போன மாதமும் போனார் இல்லையா? அந்த போன மாதம் ஏன் வரல? போன மாதமும் விழுப்புரம் போனார், அங்கே போனார், இங்கே போனார், இத்தனை சட்டமன்றத்தில் இது பண்ணிட்டார், எல்லாம் கவர் பண்ணிட்டாருலாம் அவருக்கு ஆட்கள் சொன்னாங்க. ஏன் தாவேக்காரங்க யாரும் வரல? இந்த மாதம் மட்டும் ஏன் வராங்க?